அன்புக்குரிய இந்து சொந்தங்களே, கர்வத்துடன் கர்ஜியுங்கள், நான் இந்து என்று ஆணவத்துடன் சொல்லுங்கள், இந்த நாடு இந்து நாடு என்று சொல்லி. இந்த தலைப்பு செலக்ட் பண்ணும்போது ரொம்ப சிரமப்பட்டு ஒரு தலைப்பு செலக்ட் பண்ணார் வசந்த். அதான் தலைப்பு இஞ்சி முதல் கொடுத்த தலைப்பு ஞாபகம் இல்லையா?
தேசிய அரசியலா திராவிட அரசியலா?
தேசிய அரசியலா திராவிட அரசியலா? இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு தலைப்பு கொடுத்துருந்தோம். அந்த தலைப்புக்கு வந்து போலீஸ்காரங்க வந்து பெரிய எதிர்ப்பு.
எதிர்ப்பு
நம்ம வசந்த்ஜி வந்து ஃபேஸ்புக்கில் போட்ட உடனே வசந்த்ஜி என்ன சொன்னார்னா, சரிங்கஜி இந்த தலைப்பை கொஞ்சம் அப்படியே மாற்றிக்கலாம் அப்படின்னு நாங்களும் உட்காந்து நின்னெல்லாம் வாசித்து பார்த்தோம்.
மாத்திக்கலாம்
ஆனால் இந்த காவல்துறை முழுக்க முழுக்க திமுகவை எப்படியெல்லாம் திருப்திப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் இந்த தூத்துக்குடியில் திருப்திப்படுத்துகிறாங்க. தூத்துக்குடியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் தான்.
தமிழ்நாடு முழுக்க, நீங்க கொஞ்சம் அதிகம்.
அதான் ஃபஸ்ட்டு எடுத்தண்ணி எனக்கு தெரிஞ்சு இந்த திராவிட மாடல் அரசு வந்தண்ணி பாரத மாதா சிலைக்கு வந்து தலைவர் வந்து மாலை போட்டு போனப்போ தடை வீசிட்டாங்க, பூட்டிகிட்டே போயிட்டான், மாலை போட விடலை.
ஆமா.
ஏன்னா பாரத மாதாவை நீங்கள் வணங்குறீங்க, வணங்கக்கூடாது. அந்த பாரத மாதா சிலை பாப்பாரப்பட்டியில் வந்துங்க முதல் தடை. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக எங்கே போனாலும் தடை. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், தீண்டாமை தமிழ்நாட்டில் எங்கே அதிகமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தீண்டாமை இருக்கும் இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா அம்பேத்கர் சிலைக்கு சுத்தம் அந்த சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் தீண்டாமை. எங்கள் தலைவர் எப்பெல்லாம் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க போகிறாரோ அங்கே வந்து அர்ஜுன் சம்பத் போகக்கூடாது, அங்கே வந்து மாலை அணிவிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை. இந்த திராவிட மாடலினுடைய அரசினுடைய அவல நிலை. நாங்கள் மரியாதைக்குரிய டாக்டர் BR Ambedkar அவருடைய மேதகு அம்பேத்கரனுடைய அந்த மாலைக்கு சிலைக்கு மாலை அணிவிக்க போகணும்னா கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கிட்டு போய் தான் நாங்கள் சிலைக்கு மாலை அணிவிக்க முடியும். அது வரைக்கும் பண்ணுற இந்த அட்டூழியம் தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடலினுடைய இந்த அராஜகம், கருத்து சுதந்திரத்தை வந்து அது எப்படியெல்லாம் வந்து கிள்ளிக்கீரையாட்ட தூக்கி வீச முடியுமோ, ஒரு கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாத திராணி இல்லாத அரசு இந்த திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசு ஏதோ பிஜேபியை பார்த்து பயந்தா பரவாயில்ல, அது அகில இந்திய அளவுக்கு ஒரு கட்சி, ஒரு பெரிய ஒரு கட்சி, எல்லா பலமும் அந்த கட்சிக்கு இருக்குது, பயக்கலாம் பரவாயில்ல.
எங்கள் தலைவர் தமிழ் திரு Arjun sampath அவர்கள் இந்துக்களுடைய முதல்வர், சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு சின்ன அதாவது ஒரு ஸ்லம் ஏரியான்னு சொல்லலாம், அந்த ஏரியாவில் பிறந்த Arjun சம்பத்தை பார்த்து இந்த தொடர் நடங்கிறாங்கன்னா அப்போ இந்த திராவிட மாடல் அரசிக்கு எந்த கருத்தும் இல்லை. அந்த கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள திராணி இல்லை. நாங்கள் தூத்துக்குடியில் ஒரு மாநாடு அறிவிச்சிருந்தோம். அந்த மாநாட்டுக்கு பண்ண சின்னம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அதுக்கு கொடுத்த ஒரு டார்ச்சர் இருக்குது பார்த்தீங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், சில படங்களில் பார்த்துருக்கிறேன். இந்த பிரிட்டிஷ்கார காலத்தில் பண்ணுவான் பார்த்துருக்குறீங்களா? ஒரு கூட்டம் போட்டால் போய் உள்ளுக்குள்ளே பூந்து அடிப்பானுங்க, பேச விட மாட்டான். உங்களுக்கு எந்த கூட்டம் இதே மாதிரி தான். நீங்கள் அந்த பழைய வரலாறுலாம் எடுத்து பார்த்துன்னு வச்சுங்க, இந்த ஊரில் நிறைய பேர் அப்படி கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அந்த நிலைமைக்கு வசந்த் போயிடுவார் அந்த டைமில். இங்கே ஒரு மாநாடோ பொதுக்கூட்டமோ தலைவர் வர்றாருன்னு சொன்னால் காவல்துறை அவ்வளோ அராஜகம்ங்க, அவ்வளோ கொடுமைங்க. அப்படி என்னதான்டா நாங்கள் பண்ணிட்டோம், அப்படி என்னதான் நாங்கள் பேசிட்டோம்னா, நானும் ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன், நாங்கள் யாரும் திட்டமும் இல்லை பேசவும் இல்லை, கருத்தை சொல்கிறோம். இந்த திமுகனுடைய அரசு ஊழல் அரசு, இது மக்களை ஏமாத்துகிற அரசு. இங்கே இருக்கிற மினிஸ்டருங்கெல்லாம் நாங்கள் மாநாடு போட்டால் தான் நான் பேசணும். தூத்துக்குடியில் மாநாடு போட்டோம். மாநாடு போட விடக்கூடாதுன்னு நீங்கள் எத்தனை தடவை மதுரைக்கு போயிருப்பீங்க வசந்த். இங்கே இருக்கிற இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகளை உண்மையாலும் பாராட்டும். வசந்த்கிட்ட சொன்னேன், வசந்த் நாங்கள் எந்த காலத்துக்கும் எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் எதுவும் ஆக போகிறதில்ல. ஆகுமா? இல்லை. ஏன்னா நம்ம கட்சி ஒன்றும் அவ்வளோ பெரிய வலிமையான கட்சி இல்லை. ஆனால் வரலாறுன்னு ஒன்று இந்த தூத்துக்குடிக்கு எழுதுனா வசந்தோட பேரும் இருக்கும், இந்து மக்கள் கட்சியினுடைய பேரும் இருக்கும். இந்து மக்கள் கட்சியினுடைய தொண்டர் ஒவ்வொரு தொண்டர்களுடைய பேரும் இந்த ஊரில் இருக்கும். இந்த நிகழ்ச்சி ஒரு சாட்சிங்க. எத்தனை தடவை மதுரைக்கு போயிருப்பாருன்னு எனக்கு தெரியும். ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அவ்வளோ கொடுமைங்க இந்த நாட்டில், அது இந்த தமிழ்நாட்டில், அது இந்த திராவிட மாடல் ஆட்சி. கொடி கட்டக்கூடாது, நைட்டெல்லாம் மண்டபத்தை இந்த இன்னைக்கு பூட்டின மண்டபம் இல்லை, அன்னைக்கு பூட்டின மண்டபத்தெல்லாம் பூட்டிங்க. ஆயிரக்கணக்கான செலவழிச்சு அது வெட்டின காயெல்லாம் வசந்த் சொல்கிறானே, நான் வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து வாங்கிட்டு வந்ததுன்னே, அதை பூரா தூக்கி வீசினேன்னார் வசந்த். இந்த இந்துக்களினுடைய அவல நிலையை உலகத்தில் இப்போ பாருங்க, முந்தானத்து போய் நரேந்திர மோடி அவர்கள் அபிதுபாயிலையா அபுதாபியில் போய் முஸ்லீம் கண்ட்ரியில் போய் ஒரு கோயில் திறந்து வச்சு அட்டகாசமாக அந்த அரபு அவங்களே வந்து அந்த பிரின்ஸ் அந்த ராஜாவே வந்து அதை திறந்து வைக்கிறா. ஆனால் இந்த தூத்துக்குடியில் இருக்கிற இந்த திமுக காரனுங்க ஒரு காவி கொடி கட்ட விட மாட்டேங்கிறான். போலீஸை வைத்து அந்த அராஜகத்தினுடைய உச்சகட்டத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. தூத்துக்குடியில் அந்த மாநாடை வந்து கொடுக்கும்போதுங்க, அந்த மாநாட்டுக்கு நமக்கு ஒரு பொட்டல் காடலை கொடுத்து அதை வந்து நிரவி அது சொன்ன வசந்துக்கிட்ட, வசந்த் இதெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுங்க, ஒரு வீடியோ செஞ்சு வைங்க. எங்கள் தொண்டர்களெல்லாம் இங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க எல்லாரும், ஒரு ஒருத்தர் பேர் சொல்ல முடியல. வசந்த் பேர் ஏன் சொல்கிறேன்னா அவர் கொஞ்சம் அந்த முன்னில் நின்னுனால சொல்கிறேன். வசந்த் மட்டுமல்ல, இந்து மக்கள் கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களும் அன்னைக்கு அந்த வெயிலில் சக்ஸஸ்ஃபுல்லான மாநாடு. மாநாடு சும்மா மைக்கு போட்டு மேடை போட்டு பேசலை, ஆயிரக்கணக்கான தொண்டர்களை கொண்டாந்து நிறுத்தி அந்த மாநாடு நடத்தி காமிச்சோம். சனாதன ஹிந்து தர்ம எழுச்சி மாநாடு. அன்னைக்கு என்ன பேசணும் தெரியுமா? இந்த திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு இந்த தூத்துக்குடி மக்களை வஞ்சிக்கிறது, இந்த மக்களை ஏமாத்துகிறது அப்படின்னு பேச போறோங்கிறதுனால தான் இந்த குரல் அரசுக்கு நாங்கள் அது இந்த மழை வெள்ளத்தில் தெரிஞ்சு போச்சு இந்த மக்களுக்கு. அதை நம்ம சொன்னது உண்மையா போச்சா?
இந்த தூத்துக்குடியில மக்கள் பிரச்சனைங்கிற போர்வையில பல போராட்டங்கள் நடந்திருக்குது.
இல்லை, அதை நான் சொல்ல வர்றேன்.
கூடங்குளத்துல 500 நாள் போராடினா, இந்த ஸ்டெர்லைட்டுக்கு எத்தனை போராட்டம் பண்ணா, இந்த மக்கள் எல்லாம் தண்ணிக்குள்ள இருக்கிறான், எந்த போராளியும் காணுங்க இவன்.
அதை தான். ஆமாங்க ஜி, முந்தானத்தை பார்த்தேன்.
இந்த மழை வெள்ளத்துல எவனுமே காணுங்க, எவனுமே போராட்டம்.
இந்தியாவில் வந்துங்க ஒரே ஒரு ஆளுங்க அந்த மே 17 18 அவனால் இருக்கிறானா செத்து போயிட்டானானே தெரியல. எத்தனை அமைப்புங்க இந்த தூத்துக்குடி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை இழுத்து மூடி அவனுக்கு வேலையே கிடைக்கக்கூடாதுன்னு செஞ்ச பட்ட பாடு 17 பேர் எடுத்து சுட்டே கொண்டு போட்டான். சுடுகாடாகிட்டான் தூத்துக்குடியை. நல்லா இந்த தூத்துக்குடியை. சரி, ஸ்டெர்லைட்னால தூத்துக்குடியில் நிறையா மக்கள் இறந்துட்டாங்க. நீ செஞ்சிய இந்த காரியம், இந்த தூத்துக்குடியை வெள்ளத்தில் வந்து மிதந்துச்சே, இதில் எத்தனை பேர் இறந்தாங்க? கணக்கு சொல்கிறாங்க 500க்கும் மேற்பட்டவங்க இறந்துருக்குறாங்க. கணக்கு வழக்கு இல்லைன்னு. என்னங்க கணக்கு சொல்லலை, கேட்குறாரு வசந்த் அண்ணா சொல்ல மாட்டேங்கிறாங்கண்ணா. 500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஊரில் இறந்து போயிட்டான். துப்பாக்கி சூடில் சுட்டதுக்கு மட்டும் சொல்றியே. திருநெல்வேலிக்கு போயிருக்குது போஸ்ட்மார்ட்டம். எச்சரிக்கை செய்வதற்கு தான் இந்து மக்கள் கட்சி தூத்துக்குடியில் இந்த இந்து எழுச்சி மாநாடு போட்டோம். இந்த காவல்துறை பேசி பேசியே நம்மளை வந்து நம்மளுடைய குரலை நசுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. என்ன தலைப்பு கொடுத்துருக்குறோம்? திராவிட மாடலா தேசிய மாடலா? இந்த தலைப்புக்கு இந்த நடுங்கு நடுங்குனீங்க, இந்த பயம் பயந்தீங்கன்னா தொடர் நடும்பி பயலுங்க.
தொடை நடுங்கி தீ.
கைகள்லாம் நடுங்குது. ஸ்டாலினுக்கு.
தலைவரே, இவனுக்கு மாநாடு நடத்திருந்தானுங்க பார்த்தீங்களா சேலத்தில்? பூரா காவாலி ரா ரா காவாலி ரா அப்படின்னு தான் இங்கே அனுமதி கிடச்சிருந்துருக்கும்.
ஊ சொல்றையா ஊஹூ சொல்றையா?
ஒன்றும் இல்லை. வசந்த் மட்டும் இங்கே ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஆடுறோம் அப்படின்னு இருந்தால் போலீஸ் நீ நடத்தி கொண்டு வந்திருப்பான். திமுக காரன் சந்தோஷமா இருந்திருப்பான். அவனுக்கு கருத்தை பேசுறீல்ல நீ, கருத்து சொன்னா அவனால் பேச முடியாது. இந்த தேசிய மாடல் அரசியலுங்கிறத சொல்கிறேன் பாருங்க. அண்ணாமலை சார் அவர்கள் அவர் வந்த உடனே மாநில தலைவர் வந்தன்னு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்கன்னா திமுக காரன் அந்த கருத்தை கருத்தால் வந்து எதிர்கொள்ள மாட்டான், அவனால் எதிர்கொள்ள முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட கருத்து இல்லை. கெட்ட வார்த்தையில் உங்களை திட்டுவான். நீங்கள் எங்கேயோ கர்நாடகத்தில் இருந்தீங்க, நீங்கள் எங்கேயோ வளர்ந்தீங்க, போனீங்க வந்தீங்க, ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்டு இதை சொல்லுவானோ தவிர இத்தனை நாள் இத்தனை ஃபைல்ஸ் வெளியிட்டிருக்கிறாரு, அந்த ஃபைல்ஸுக்கு ஒரு பதில் இருக்குதா இவங்கிட்ட?
இல்ல, எந்த ஃபைல்ஸுக்கும் பதில் கிடையாது.
இல்லை நான் ஊழல் பண்ணியிருக்கிறேன், இல்லை நான் ஊழல் பண்ணல, அதில் ஒரு பதில் நல்ல பதில் தலைவர். ரெண்டு பேர் அதிமுக காரனுங்க திமுக காரனுங்க என்ன சொல்கிறான்னா, நான் திருடினதோட அவன் அதிகமாக தேடி இருக்கிறான் அதிமுக காரன், நீ ஏன் அவனை கேட்கலேங்கிறான். அதிமுக காரன் என்னங்கிறான்னா, நான் திருடினதோட இல்லை அவன் அதிகமாக தேடி இருக்கிறான். ரெண்டு பேரும் திருடன்னு சொல்றது இல்லை, நான் திருடலை, திருடி இருக்கிறோம், ஆனால் நீ ஏன் அவனை பிடிக்கலன்னு காலை வாடுறானுங்க ரெண்டு பேருமே. இவன் காலை அவன் வாடுறான், அவன் காலை இவன் வாடுறான். நம்ம அண்ணன் சொன்னார், என்ன சொன்னார் தெரியுங்களா? திமுக முதல்ல எப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக வந்த உடனே திமுக என்ன சொல்லுவான்னா, நாங்கள் அதிமுக மேலே ஊழல் செஞ்சதை நடவடிக்கை எடுப்போம், நம்ம மக்கள் திராவிட மாடல் அரசு வந்து நடவடிக்கை எடுத்துருவோம் அதிமுக மேலேன்னு சொன்னு.
இன்னும் 2 நிமிடம் இருக்கு.
அதிமுக காரன் வந்தானே இவன் மேலே நடவடிக்கை எடுப்பான். அவன் ரெண்டு பேரும் வந்தனே என்னம்பா கோர்ட்டுக்கு போய் அந்த ஊழல்லேருந்து வெடிவெட்டு வந்துடுவான். இப்போ தேசிய மாடல் அரசியல் வந்தது இவன் ஜெயிலுக்குள்ளே போனாலும் வெளிவர முடிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வலுவான இதில் வந்து நிறைய பேர் நிறைய மாதிரி சொல்கிறாங்க. கிடையாதுங்க. அவன் செஞ்சிருக்கிற ஊழல், அவன் செஞ்சிருக்கிற தப்பு ஆதாரபூர்வமாக நிரூபித்திருக்கிறதுனால தான் செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கிறார். இன்னும் ஒரு நாள் வெளிவர முடியல. பொன்முடி தண்டிக்கப்பட்டிருக்கிறாரு, ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
தண்டிக்கப்பட்டிருக்காரு நீதிமன்றத்துல தண்டனை.
ஒன்றும் நாங்கள் சொல்லியோ அண்ணாமலை சொல்லியோ பிஜேபியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னாலேயோ கோர்ட்டில் போயெல்லாம் பேச முடியாது.
இல்ல திமுக ஆட்சியில போட்ட கேஸ்.
இது மக்களை முட்டாளாக்குறான். யாரோ கேட்டாங்க, யார் ஏற்கனவே அவன் கண்ணுக்கு மக்கள் முட்டாள் மாதிரியே தெரிறான் தமிழ்நாட்டுக்காரன், அதனால தான் அவன் சொன்னா முடியாத ஒரு விஷயத்த திராவிட மாடல் அரசியல் வந்தண்ணி.
உக்ரைன்ல இருந்து கூட்டு வந்தேன் நான் பாருங்க, உக்ரைன்ல இருந்து கூட்டு வந்தேன்.
ஏன் தலைவர் உக்ரைன்லேருந்து போர் நடந்துட்டு இருக்குது. இந்த மத்திய அரசாங்கம் பிஜேபி சொல்லிங்க, நரேந்திர மோடி அவர்கள் சொல்லி ரஷ்யானுடைய புட்டின் கிட்ட பேசி உக்ரைன்காரங்கிட்ட பேசி ஒரு நாள் போர் நிறுத்தி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சேஃப் ஜோனுக்கு கொண்டு வந்து அவனை ஃப்ளைட் ஏற்றி கொண்டாந்து நீ ஏர்போர்ட்ல கொண்டாந்து விட்டா இவன் ரெண்டு போய் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்துங்க.
ஒரு நாள் நிறுத்தினா இங்க கூட்டிட்டு வரலாம்.
திமுக எதை நம்புறான் பாருங்க. சன் டிவிக்காரன் போட்ட உடனே எவனோ சொன்னான் மக்களை முட்டாளாக்குறான் திமுக காரன்னு. திமுக காரன் மக்களை முட்டாளாக நினச்சிட்டு இருக்கிறான், ஆக்கவெல்லாம் கிடையாதுங்க. இல்லாட்டி சொல்லுவானா சொல்லுங்க. அறிவு இருக்கிறவன் ஒரே கையெழுத்துல நாங்கள் வந்தால் ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவேன்னு சொல்லுவானா நான் கேட்குறேன்.
நீட்டை ஒழிச்சிருவோம்.
அதை இவன் நம்புவானா?
இல்ல இப்ப லட்சம் கையெழுத்து வாங்கி
சரி, இப்போ என்ன ஆச்சு தலைவர்? 90 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டான். ஒரு கையெழுத்து போய் 90 லட்சம் கையெழுத்து பத்தாம அதிமுக காரனை கூப்பிடுறான். ரா ரா நீ காவாலி ரா நீ சைன் போடு வாங்குறான். நாங்கள் மட்டும் போட்டால் பத்தாது, நீயும் வாடா அதிமுக காரங்கிறா. ரகசியம் எங்களுக்கு தெரியும்னா. சரி, அந்த 90 லட்சம்ல சைனு வாங்கி என்னடா பண்ணேன்னா, சேலத்தில் வந்து நாங்கள் மாநாடு போட்டு அதை கொண்டாந்து மேடைக்கு முன்னாடி வச்சு அப்புறம் குளிர்காயிருது. அதை வந்து அவங்க நைனா வந்து அங்கே கொண்டு போவாராமா எங்கீங்க திரௌபதி முர்மு கிட்ட.
திரௌபதி முர்மு கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு
அப்புறம் இது ஒன்று திரௌபதி முர்முவை கூப்பிடல, திரௌபதி முர்முவை கூப்பிடல.
பார்லிமெண்ட்டுக்கு.
ஏடா, திரௌபதி முர்முவை பிரசிடென்ட் ஆக்குனது பாரதிய ஜனதா கட்சி. அந்த அம்மாவை பிரசிடென்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொன்னவன் திமுக காரன்.
வேட்பாளர் வந்து போட்டான்.
சரி, ஒரு ஓட்டு போட்டியா நீ ஆதிவாசிக்கு, ஒரு ஆதிவாசி பெண்மணிக்கு? சரி, எங்கள் தரப்புலேருந்து, சரி நாங்கள் பிஜேபிக்கு எதிர்ப்பா, எங்கள் தரப்புல திமுக சைட்லேருந்து ஒரு ஆதிவாசி பெண்ணு பிரசிடென்ட் ஆகிறதுக்காக நாங்கள் ஒரு ஓட்டு போடுறோன்னு போட்டியா நீ? வெக்கங்கட்டவனுக்கு இந்த மக்கள் முட்டாள் நினச்சிட்டு இருக்கிறாஞ்சி. எதுக்கு தடை? எப்படிங்க சந்தில் அண்ணன் உண்மையால் சொல்கிறேன், இந்த இடத்த கொடுத்தவருங்க, அவரை காலை தொட்டு இந்த ஸ்டேஜில் வணங்குறோம் எல்லார் சார்பிலையும்.
எல்லாரும் கைதட்டி பாராட்டணும் திரு ராஜவேல் அவர்கள்.
என்னங்க, ராஜவேல அண்ணனை வந்து மேடையில் நிறுத்தி அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி
ஏன்னா தைரியமா
தேசிய அரசியல் தைரியமாக பண்ணியிருக்கிறாருங்க. இல்லை துப்பாக்கி சூடு நடந்தாலும் நடந்துரும் நாங்கள் பேசுறதுனால.
என்ன கற்பனை பாருங்க அவனுக்கு.
இல்லை தலைவரை, இது தூத்துக்குடி தலைவரை நம்ப முடியாது.
டைம் ஆகி போச்சு.
காவல்துறை வந்துங்க எப்படி எல்லாம் வேலை செய்யுது பாருங்க திமுகவுக்கு.
இல்ல, கீதா ஜீவன் மனது புண்படும்,
ஆமாம், அந்த அம்மாவோட மனது புண்படுது. கொடி கட்டினா புண்படுதாமே அந்த அம்மாவோட மனது,
பேனர் வச்சா புண்படுது, கனிமொழி பாதிப்பு
பேனர் வச்சா புண்படுதாமே. இது வேற. இங்க ஜெயிச்சதுக்கு காரணம் கனிமொழி வந்து தூத்துக்குடியில் நடந்த அந்த தூத்துக்குடியினுடைய அந்த ஸ்டெர்லைட்டினுடைய பிரச்சனை பர்னிங் சென்சஸில் வச்சு அவங்க இந்த மக்களை ஏமாத்தி ஜெயிச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்தால் ஸ்டெர்லைட் ஆதரவாளர், நீங்கள் அதில் பேசுவீங்க. இன்னைக்கு குஜராத்தில் வந்து ஸ்டெர்லைட் ஓப்பன் பண்ண போகிறாங்க.
பண்ணிட்டாங்க.
இந்தியானுடைய பண்ணிட்டாங்க. இந்தியானுடைய 50% காப்பர் உற்பத்தியை குஜராத்தில் நடக்க போகுது.
காப்பர்
எப்படிங்க இந்த தமிழ்நாடு வளரும்?
இல்ல முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார்.
அப்புறம் தலைவரை எழுதி கொடுத்தது படிக்க சொல்கிறாங்க. என்ன நானா பொன்னுசாமியா போலீஸ்கிட்ட போயிட்டு சரிங்கன்னு கும்பிடு போடுறதுக்கு? அவர் RN Ravi ஏற்கனவே அவர் இப்போ IPS, படிக்க மாட்ட போடான்னு மூஞ்சில் விட்டு எறிஞ்சிட்டு போயிட்டார்.
ஆமா,
தலைவர் தான் சொன்னார், என்ன எழுதியிருக்கிற தலைவர், அவர் படிக்காமல் போயிட்டாரு கவர்னர். என்ன எழுதியிருக்கிறான் தலைவர் அதில்? தலைவர் நீங்கள் சொன்னதே கரெக்டாக இருக்குது. என்ன எழுதியிருக்கிறான் அதில்? இந்தியா, அதாவது தமிழ்நாடு இந்தியாவோட முன்னாடி இருக்குதாமா. எப்பட்றா இது ஒரு கவர்னர், ஒரு தேசிய உணர்வு இருக்கிறவன், ஒரு ராஜ அந்த சிங்கத்துக்கு சல்யூட் அடிக்கிறவன், பதவி அது.
அரசியல் சாசன பதவி அது.
அந்த சிங்கத்துக்கு சல்யூட் அடிக்கிற ஒரு ஆள் நீ எழுதி கொடுத்த இந்த தரதாழ்ந்த விஷயத்தை படிக்க முடியுமா? நான் கேட்குறேன்.
இந்தியாவுக்கு எதிரான பிரிவினைவாதம்.
இந்தியாவுக்கு எதிரானதுங்க பிரிவினைவாதம்ங்க. எங்கேயோ ஒரு குக்கிராமம்.
இந்த சீமான் சொல்லுவார்ல, கிரிக்கெட் நான் ஒரு டீம் வச்சுக்கிறேன், நான் தமிழ்நாடு இந்தியாவுக்கு போட்டி.
ஆமா, இந்த சீமான் சொல்றதுக்கு லட்சக்கணக்கான பேர் கை தட்டுறாடா நீ உன்ன மாதிரி ஒரு என்ன சொல்றது, இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்குதுங்க.
டைம் ஆகி போச்சுங்க. அடுத்தது
அதை ஒரு விஷயம் சொல்லிடுறேன் தலைவர்.
சொல்லுங்க.
இந்த நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் தான் சொன்னார், இந்த ஆபாச பேச்சாளர் இருக்கிறான் பார்த்தீங்களா ஒருத்தன், எல்லா சினிமாவுக்கு தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தா திமுக காரன் பேச்சாளருக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தான் பாருங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
அவன் பேர் சிவாஜிங்க. அவன் பேர் எப்படிங்க விளக்கமாத்துக்கு பேர் சிவாஜின்னு எப்படி வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவன் ஒரு விளக்கமாருங்க, பிஞ்சு போன செருப்பு. அவர் வந்து திமுகவை காப்பாற்றியே ஆகுவேன்னு சொல்லி தரந்தாழ்ந்த வார்த்தைகள்ங்க. அதை வந்து இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப வைரல் ஆகுது. அது போடும்போதே பீப் போட்டுடுறான். திமுகனுடைய பேச்சாளர்னுடைய பேச்சு போடும்போதே பீப் போட்டுடுறான்.
அதுக்கெல்லாம் அனுமதி, போலீஸ் பாதுகாப்பு.
எல்லாமே இருக்குது. அவர் மேலே எந்த கேஸும் கிடையாதுங்க. அவர் மேலே வழக்கு இருக்குது, இன்னும் கைது பண்ணல. நமக்கு பாருங்க எவ்வளோ பிரச்சனை. இனி இதுக்கு உங்களை என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு தெரியல. இன்னொன்று தலைவரை, இந்த தனுஷ்கோடி இருக்குது பார்த்தீங்களா? தனுஷ்கோடியில் மத்திய அரசாங்கம் அந்த ரோடை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கடலுக்கு நடுவில் ரோடு போட்டுங்க. இது ஒரு யூடியூப் சேனலில் வந்தது, அது ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த ஒரு சர்க்கிள் போட்டுங்க, சர்க்கிள்னா அந்த ரவுண்டான போட்டுங்க, அதுக்கு மேலே வந்து தூண் வச்சுங்க, அதுக்கு மேலே சிங்கமுத்திரை இருக்குது இல்லை நம்ம தேசிய இது, அது வச்சிருக்கிறாங்க. இது எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு ஒருத்தன் வந்து கேட்குறான். இது எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே எதுக்கு இங்கே கொண்டாங்கன்னு வச்சாங்கன்னு தெரியல கடலுக்கு நடுவில். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நானும் பார்த்தேன், எதுக்கு வச்சாங்க யார் வச்சாங்கன்னு தெரியல, கல்வெட்டு இல்லை. இதே திமுக காரன் வச்சிருந்தா எழுதி இருந்திருப்பான், இன்னார் வச்சது எங்கள் அப்பாவது எங்கள் தாத்தாவதுன்னு எல்லாம். ஆனால் அது வைக்கல. எனக்கு ஒரு சந்தேகம், இங்கேயும் கொண்டாந்து வந்து இந்த திராவிட மாடலினுடைய அரசினுடைய சிலை வச்சிருவான்னு சொல்லி எவனோ முதவே கொண்டாந்து இந்த ராஜமுத்திரையை வச்சிருக்கிறான்னு சொல்லி. தலைவரே, ஒரே ஒரு வார்த்தை, தமிழ்நாட்டினுடைய ஒரு கிராமங்க, அரவாக்குறிச்சியினுடைய பக்கத்தில் இருக்கிற ஒரு சாதாரணமான கிராமங்க.
தொட்டம்பட்டி.
ஒரு விவசாயி குடும்பத்தில் பிறந்த ஒரு தமிழன், ஒரு விவசாயினுடைய மகன், தன்னுடைய படிப்பினாலும் தன்னுடைய அந்த உழைப்பினாலும் உழைத்து முன்னாடி வந்து அவர் சொன்னார், உங்களுக்கு என்னப்பா ஃபைனான்ஸ் பற்றி தெரியுங்கிறப்ப அவர் சொல்லி காமிச்சார் தலைவரை, இந்த கருமமெல்லாம் நமக்கு படிக்க தெரியாது இவங்கள மாதிரி.
இல்ல, அவர்
சினிமாவில் ஒன்றே ஒன்று அவர்கிட்ட மைனஸ் என்னன்னா, சினிமாவில் நடிச்சிருந்தா அவனுக்கு சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவர் ஆடு மேய்ச்சாரு, மாடு மேய்ச்சாரு. ஏண்டா தமிழனுடைய அந்த குலத்தொழிலே ஆடு மாடு மேய்க்கிறது தான்டா எங்கள் ஊரில்.
விவசாயம்தான்.
ஏன்னா இந்த கிராமம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிராமத்துலேருந்து வந்தவன் தான் நானும். அரவாக்குறிச்சியினுடைய பக்கத்து கிராமம் தான் நானும். எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய தாத்தா பாட்டி வர பட்டிக்காடுங்க அந்த கிராமமெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ணாமலை இருக்கிற ஊராக இருந்தாலும் சரி, நம்ம சைடு இருக்கிற ஊராக இருந்தாலும் சரி, அங்கே ஆடு தான் நமக்கு விவசாயம், ஆடு தான் நமக்கு ஜீவாதாரம், ஆடு தான் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம். பல குடும்பத்தை இன்னும் வந்து காப்பாற்றி மேலே கொண்டு வந்திருக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்துங்க அந்த ஆடு. இந்த ஆடுன்னு சொல்லி அவரை கேவலம்னு நினச்சி சொல்கிறானே இவனை மாதிரி
இல்ல, அதே நீங்க தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேருமே அதுவே அண்ணாமலைக்கு பிளஸ் பாயிண்ட் ஆகி போச்சு.
ஆடுன்னு சொல்லி சொல்கிறானே, ஏண்டா அயோக்கிய பயலுகளா, இழிவான தொழிலாடா ஆடு மேய்க்கிறது.
அது என்ன இழிவான தொழிலா?
இவன் தான் சொல்கிறான், யார் அவன் வைகோ, இவர் யாருன்னு எங்களுக்கு தெரியலங்கிற. உனக்கு எப்படிடா தெரியும்? உன் மகனுக்கே ஓட்டு போட உனக்கு தெரியல, உனக்கு எப்படி தெரியும்? நீ பேசாத பேச்சா?
நீ டைம் ஆகி போச்சுங்க. டைம்.
இந்த தேசிய மாடல் அரசியல், இந்த ஆடு என்பது தமிழ்நாட்டினுடைய வரையாடு, தமிழ்நாட்டினுடைய சின்னம். இது இழிவுபடுத்தினா தமிழ்நாட்டையும் சேர்த்து இழிவு பண்ணுற மாதிரி தமிழனையும் சேர்த்து இழிவு பண்ண மாதிரி. ஏன்னா எங்கள் பகுதியில் மக்களினுடைய உயிராதாரமாக இருப்பது ஆடு. அந்த ஆடு மேய்த்தவர் அந்த விவசாயினுடைய மகன் தேசிய அரசியலில் வந்து இவர் வந்து இங்கே மட்டும் இல்லைங்க, டெல்லிக்கு போனாலும் சரி, உலகளவில் போனாலும் சரி, இப்போ இலங்கை போயிட்டு வந்திருக்கிறார். இலங்கை போயிங்க, இலங்கை சிறையில் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சிக்காரனும் போனது கிடையாது தமிழ்நாட்டிலேருந்து. இங்கேருந்து பேசிகிட்டு இருப்பான், நான் கப்பலில் போகிறேன், ஏரோப்ளானில் போகிறேன்னு. ஆனால் மீனவர்களை சிறை சென்று அவரை போய் சந்தித்து வந்தவர் வந்து அண்ணாமலை. அமெரிக்காவுக்கு சென்று அங்கேயும் அரசியல் ரீதியாக பேச்சு இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த ஊழல் அரசியலை வந்து வெளியே கொண்டு வந்து தேசிய மாடல் அரசியலை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்த்த அந்த அண்ணாமலைவரனுடைய அந்த அரசியல் தான் இந்த திமுக காரனை வந்து இந்த நடுங்க நடுங்க வைக்கிது.
ஒன்றுமே இல்லாத பிஜேபி எங்கேயுமே இல்லை பிஜேபிங்கிறான், காலை விட முடியாத பிஜேபிங்கிறான். அவன் கனவுலையும் பிஜேபி தான் வருது, அவன் ரேடியோலையும் பிஜேபி தான் சொல்கிறான், அவன் டிவிலையும் பிஜேபி தான் சொல்கிறான். இந்த பிஜேபியை வந்து அவனால் வந்து இந்த அளவுக்கு பேச வச்சிருக்குதுன்னா அந்த அண்ணாமலையினுடைய தேசிய அரசியல்தான் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடுபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.
அடுத்தபடி.